வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
எல்லோரும் நலமாக உள்ளோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று புலம்பெயர் தேசங்களில் உங்கள் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது அவசியமா?
நிச்சயம் அவசியம் இல்லை.
இல்லை,
பலர் இதை பலவிதமான கோணங்களில் பார்க்கிறார்கள். சில பேர் தங்கள் கௌரவம், தங்கள் புகழ், தங்கள்கிட்ட இருக்கும் காசு, பணம், பலம் இதை காட்டுவதற்காக தங்கள் பிள்ளைகளுக்கு சொத்துக்களை கொடுக்கிறார்கள்.
அது உண்மை. அந்த ச- தங்களோட இதை காட்டுறதுக்காண்டி தான் இந்த சொ- அதுவும் அதுவும் குறிப்பா ஐயா, அஹ், அஹ், பிறந்த இடத்துல இல்லாத கஷ்டப்பட்டார்கள் இங்க கண்டோன்னு அவதான் இந்த தூக்கி பிடிக்கிற காட்டுற எங்கள்கிட்ட கணம் இருக்கு, ஆள் இப்படி எல்லாம் செய்வோம் அப்படி எல்லாம் செய்வோம்.
தங்களோட கெப்பாசிட்டியை காட்டுறதுக்காக செய்கிறார்கள். ஆனால்
உண்மையா ப- பணக்காரன் பேசாதான் இருப்பான், அமைதியா இருப்பான். அஹ் சொல்லுவாங்களே இல்லையா, உம், ஆ- ஆ- ஆமை ஆயிரம் முட்டை எடுத்து கூட ரியாவும் கோழி ஒரு முட்டை எடுத்து இந்த ஊர் முழுக்க சொல்லி தெரியும். அது மாதிரி தான் இந்த சொத்துகளும்.
ஒரு பெற்றாராக இல்லை ஒரு அப்பா அம்மாவாக அவர்கள் எப்பவுமே தான் பெற்ற பிள்ளை தன்னை போன்று கஷ்டப்படக்கூடாது என்று நினைப்பது ஒரு யதார்த்தமான இயல்பு நிலை.
அது உண்மையா?
தான் பட்ட கஷ்டங்களை துன்பங்களை எப்பவுமே தன் பிள்ளை படக்கூடாது என்பதற்காக அவர் கஷ்டப்பட்டு உழைத்து காசை சேர்த்து, ஒருவருக்கு மூன்று பிள்ளை இருந்தால் அந்த மூன்று பிள்ளைக்குமே மூன்று வீடு மூன்று காரை வாங்கி விட்டிருப்பார். இது சரியா? உங்கள்
இல்ல இல்ல இப்ப என்ன பிரச்சனைன்றதுன்னா சொத்து சேர்க்கிற பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சொத்தால பிள்ளைகள் பின்தங்க போதாவே. இப்ப நாங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு வரைக்கும் ஒரு உடுக்கிற துணியோட வந்துடுறாங்க. வந்து நாங்கள் முயற்சி செய்து செய்து தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனா இங்க இந்த பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, எல்லாம் இருக்கு, வேலை இருக்கு. அப்ப ஒரு சோம்பேறித்தனம் தான் அதுல கூட வரும் ஒழிய உழைக்கணுன்ற ஒரு ஆசை வராது.
உங்கள் சொத்துக்கள் இருந்தால் தான் உங்கள் பிள்ளைகள் உண்மையில் சந்தோஷமாக வாழ்வார்களா? இல்லை என்றால் அவர்கள் கெட்டு நொந்து போவார்களா? அவர்கள் கெட்டு நொந்து போகக்கூடாதே என்பதற்காகத்தான் இன்றைய தினம் பெற்றோர்கள் பலர் தங்கள் கஷ்டப்பட்டு இரவு பகல் பார்க்காது கணவன் மனைவியாக இருந்து உழைத்து வீடு வாசல் காசு என்று சேர்த்து அதை கொடுக்கிறார்கள்.
இல்லை, அப்ப மன்னிக்கோணும், அது ஒரு காலம் இருந்து அப்ப இருக்கா செய்த. இப்ப அப்படி இல்லை. இப்ப செய்கிறார்கள், பிள்ளைய விடுகிறார்கள் பேரண்ட்ஸ். ஆனா தேவையில்லை. ஏன்னு கேட்டா பிள்ளைகள் படிச்சு நல்ல முளைக்கு வரார்கள். ஆனா எல்லார்ட்ட விருப்பம் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு மாத்திரம். அவர்களுக்கு இந்த ஃபியூச்சர்ல நாங்கள் கஷ்டப்பட்ட மாதிரி எங்க பிள்ளைகளும் கஷ்டப்படப்படாண்டு அது அதுக்கான டியூஷன் ஃபீயை பேரண்ட்ஸ் உண்மையா செய்து கொடுக்கிறேன்.
பாதையை காட்டி பாதையை காட்டி விடணும்.
ஆனா அதுக்காக வீடு இதுகளெல்லாம் நான் நினைக்கல. இப்ப முந்தைய ஒரு காலத்துல கொஞ்ச காலம் செய்தவ தான். இனி அப்படியான சுச்சுவேஷன் இல்லை என்றுதான் இந்த தாழ்மையான கருத்து.
ஒரு சூக்கேசுடன் நாட்டை விட்டு ஓடி வந்த நீங்களே இன்று கோடீஸ்வரராக நல்ல கார் நல்ல வீடு என்று நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழும் போது இங்கே பிறந்த இந்த நாட்டு பிள்ளைகள் மட்டும் அவர்களின் வாழ்க்கையில் தோற்று போவார்கள் என்று நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள், எப்படி நினைக்கின்றீர்கள்? இதுவும் ஒரு யதார்த்தமான கேள்விதானே. ஒரு குடும்பத்தில் ரெண்டு மூன்று பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி வீடு கார் என்று உங்களால் என்ன செய்ய முடியுமோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அதை கொடுக்கின்றீர்கள் சொத்து என்ற பெயரில். சிலர் இந்த சொத்துக்களை நான் கொடுப்பதன் மூலம் நான் ஒரு பெரியவனாக கணிக்கப்பட வேண்டும் என் சமுதாயத்தில் என்றதுக்காகவும் மற்றவர்களுக்கு காட்ட சோ காட்டுவதற்காகவும் இதை கஷ்டப்பட்டு செய்கிறார்கள் என்றும் சிலர் சொல்கிறார்கள்.
அதுதான் அதுதான் அது அதுதான் உண்மை.
என்ன இதில் உண்மை எது என்று எங்களுக்கு புரியவில்லை.
அது
உங்களுக்கு தெரிந்தால் அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து இப்பணத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக நீங்கள் இப்படி செய்வது சரியா? நீங்கள் வாழ்ந்தீர்களா உங்கள் வாழ்க்கையை என்று ஒரு கேள்வி கேட்டால் அந்த அப்பாவும் அம்மாவும் முழுசுவார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லுவார்கள், எல்லாரும் ஓடினார்கள் ரெண்டு மூன்று வேலைக்கு, நாங்களும் ஓடினோம், உழைத்தோம், காசு இருந்தது, பிள்ளைகளுக்கு விட வேண்டி கொடுக்கிறோம் என்று சொல்லு. கா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவித்து நீங்கள் உங்களுக்கு மேலதிகமாக காசு இருந்தால் நீங்கள் வீடு வாசலை வேண்டி கொடுப்பது ஒரு நல்ல விடயம். ஆனால் நீங்களே ஒழுங்காக வாழாமல், சரி இரவு பகல் பாராமல் ஓடி ஓடி உழைத்து குருவி சேர்த்தது ஒன்று சேர்த்து ஒரு பெரிய வீட்டை கட்டி காரை வேண்டி கொடுத்து அந்த பிள்ளைகளை ஏன் நீங்கள் சோம்பேறிகளாக்குறீர்கள் என்றும் பலர் கேள்விகள் கேட்கிறார்கள். நீங்கள் இளமையாக இருந்த காலத்தில் நீங்கள் கணவை கணவன் மனைவியாக சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை உங்கள் இளமையை இருக்கும் போதே அனுபவித்தீர்களா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே பதில் வரும்.
இல்லை இல்லை, அது உண்மை.
சில குடும்பங்களில் கணவன் மனைவி சந்திப்பதே இல்லாமல் அப்படி அவர்கள் ஓடி ஓடி உழைத்தார்கள். அப்படி உழைப்பதனால் தான் இன்று அவர்கள் இப்படி இந்த ரெண்டு மூன்று வீட்டை தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்குது என்றும் சொல்லுகிறார்கள், பெருமையும் படுகிறார்கள். இது சரியா?
அது தவறு. சரியா தவறான தவறு.
ஐயா நீங்கள் சொல்ற சரி, இப்ப வீடு வாசல்ல வாங்கி கொடுக்க பிள்ளை என்ன போகுது போய் ஃபியூச்சர்ல?
யா பிள்ளை என்ன பிள்ளை இல்ல பிள்ளை என்ன செய்ய மாட்டா, பிள்ளை தானே நிறைய காசு இருக்கு வீடு இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளை வேலை வெட்டிக்கு போவோம்.
ஆஹ்
அது என்ன, அது வீட்டுல இருக்கும் என்ன?
அன் அண்ணா என்ன குருணைக்காக குறுக்கிறது பண்ணிக்கணும். இப்படித்தான் இந்த தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட மக நண்பர்கிட்ட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வீடு வண்டி மகளுக்கு கொடுத்தது. மகளும் க களி மெரி பண்ணி பிள்ளை விட்டுட்டா அவ சொல்லுவான், அப்பா புல்லு வளர்ந்துட்டுது வந்து வெட்டுங்க கொண்டு புல்லு. அப்பா தான் பேர்ந்து போய் புல்லும் வெட்டி கொடுக்குற நிலைமையெல்லாம் இருக்கு. அப்பா தான் வீடு வண்டி கொடுத்தார். இப்ப கடைசியா பிள்ளை பெற்ற ஃபேமிலிக்கு புல்லு வெட்டுறதுக்கும் அப்பா தான் போறார்.
அது அவர் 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 வாங்கி கொடுத்தா அவர் தானே பட்டோம்.
அப்படியா இல்ல
அதான் அவ பிள்ளை சொல்லு, அப்பா நீங்க வேண்டிதான் அந்த வீடு தானே, அப்ப நீங்க தான் புல்லும் பட்டோம். அவ பெரிய வீட வேண்டி கொடுத்து இப்படி
இதுல இது இதுல
அதுல நியாயம் இருக்குதானே.
அதான் நல்ல வீட கிளீன் பண்ண வாங்கொண்டு கூப்பிடல போஸ்ட் ரூபா கழுவு.
இல்ல அண்ணா இல்ல அண்ணா இதுல இருந்து என்ன சொல்ல தெரியும்னா, அவர்களை அப்பா சோம்பாரியா வளர்த்தபடியாத்தான், அவர்களுக்கு சொகுசா எல்லாத்தையும் கொடுத்தபடியா தான் இன்றைக்கு அப்பாவுக்கு இந்த நிலைமை. இந்த நிலைமை உங்களுக்கும் வரப்படான்றதுக்காகத்தான் இதை நாங்கள் கதைக்கின்றோம்.
யா இப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு இலவசமாக கொடுப்பதனால் அங்கே என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் பிள்ளைகள் சோம்பேறிகளாக்குறீர்கள். அவர்களுக்கு காசினுடைய அருமை, காசினுடைய காசை சேர்ப்பதனுடைய கஷ்டம் தெரியாமல் நீங்கள் வளர்ப்பதனால் அந்த பிள்ளைகள் நாளைக்கு அந்த காசின் பெறுமதியை தெரியாமல் அவர்கள் சோம்பேறிகளாக இருந்து துளைக்கிறார்கள் அவர்கள் வாழ்க்கையை.
காசு பணம் நிறைய கையில் இருந்தால் அவர்கள் என்ன எல்லாம் செய்வார்கள் என்று உங்களுக்கு தெரியும். தேவைக்கு அதிகமான காசு இருந்தால் தேவையற்ற செலவுகள், கஞ்சா, மது, போதை
இல்ல இல்ல அது அதால அவன் வாழ்க்கையும் திசை மாறி போகக்கூடிய நிலைமை
சந்தர்ப்பங்கள் நிறையவே உண்டு, நிறையவே உண்டு. காசு பணம் இருந்தால் இந்த சனங்கள் பின்னால வேறும் என்ன அந்த காசை முடிக்கும் வரையும்.
ஆ,
எனவே பிள்ளைகளுக்கு ஒரு வறுமை, ஒரு கஷ்டம், ஒரு துன்பம் கற்றுக் கொடுக்கும் பாடத்தை இந்த உலகத்தில் யாராலுமே கற்பிக்க முடியாது. எனவே பிள்ளைகளுக்கு கஷ்டப்பட்டு உழைப்பை சொல்லிக் கொடுங்கள். பிள்ளைகளை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு
வாழ்க்கை என்றா என்னென்று சொல்லிக் கொடுங்கள்.
நாங்கள் எவ்வளவுதான் சொத்தை சேர்த்து பிள்ளைகளுக்கு விட்டு விட்டு போனாலும் அவ்வளவிற்கு என் பிள்ளை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இங்கு வாழும் என்ற தப்பான எண்ணம் ஒரு காலமும் கொண்டிராதீர்கள். அடுத்து நான் இவ்வளவு சொத்தை இவ்வளவு காசை கொடுப்பதனால் தான் என் பாசம் பெரியது என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். வேணுமென்றால் வெளியூர் இருப்பவர்கள் யாரும் சொல்வார்கள், பெருமைப்படலாமே தவிர அந்த பிள்ளையை நீங்கள் பழுதாக்குறீர்கள். அதன் சொந்த காலில் சொந்த மூளையில் அந்த பிள்ளையை இயங்காமல் தடுக்கிறீர்கள். அடுத்தது காசு பணம் இருந்தால் அந்த பிள்ளை கெட்டு போவதற்கும் நிறையவே சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொத்து சேர்த்து கொடுக்கும் சொத்துக்கள் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்களை தாண்டி அந்த பிள்ளை ஒரு நல்ல பிள்ளையாகவும் அவர் வாழும் சன் சமூகத்திற்கு தேவையானவர்களாகவும் வேண்டப்படுபவர்களாகவும் இருப்பது மிக மிக அவசியம். எனவே உங்கள் மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, உங்கள் வலி நிறைந்த வாழ்க்கை இவற்றை சொல்லிக் கொடுங்கள் சொத்தாக. அந்த பிள்ளை நாளை இங்கே தலை நிமிர்ந்து வாழும், தன் ச தன் சமுதாயத்துடன் சேர்ந்து வாழும். எனவே உங்கள் எங்கள் அடையாளம் என்ன, எங்கள் வலி நிறைந்த வாழ்க்கை என்ன, எங்கள் குறிக்கோள் என்ன, எங்கள் மொழி என்ன என்பதை பிள்ளைகளுக்கு சொத்தாக விட்டு செல்லுங்கள். அந்த பிள்ளையின் வாழ்க்கை உயர்ந்து நிற்கும், ஜொலிக்கும். எனவே அதை பார்த்து நீங்கள் எல்லோரும் பெருமை அடைவீர்கள்.
உண்மை.
மீண்டும் நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
மோகன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.